சரத்குமார் தேவயானி சித்தார்த் சைத்ரா மீட்டா ஆகியோர் நடித்திருக்கப்படும் த்ரீ பிஹெச்கே இப்படத்தை ஸ்ரீகணேஷ் இயக்கியிருக்கிறார் அருண் விஸ்வா தயாரித்திருக்கிறார் சமீபத்தில் இப்படம் வெளியாகி தமிழ்நாடு முழுவதும் ரசிகர்களின் வரவேற்பை குறிப்பாக குடும்பத்தினர் வரவேற்பை பெற்று வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கிறது இதையடுத்து இப்படத்தின் படக்குழு பத்திரிகை மீடியாக்களை சந்தித்து அனைவருக்கும் நன்றி தெரிவிக்கும் கூட்டம் நடத்தினார்கள் இந்நிகழ்வில் சரத்குமார் பேசும்போது சித்தார்த்தை நான் பெரிய புத்திசாலி என்றுதான் கொண்டிருந்தேன் ஆனால் என்று பொடி வைத்து பேசினார் சரத்குமார் என்ன பேசினார் த்ரீ பிஹெச்கே படம் பற்றி அவர் என்ன கூறினார் என்பதை இப்போது காணலாம் சொன்ன அடிதவி மன்னன் கிடையாது தானே நன்றி மறப்பது நன்றி குரல் இருக்கு அதான் இன்னைக்கு சொல்றது பிரசன் மீடியாவுக்கு உங்களுக்கு தான் முதல்ல நன்றி சொல்லணும் அதுக்கு தான் இந்த நன்றி அப்படின்னு சொல்லி தயாரிப்பாளர் இயக்குனர் நாங்கள்லாம் சொல்கிறதுக்கு வந்திருக்கோம்னா அதுக்காக முதல்ல படம் பார்த்தது தான் ஒரு படத்தை வந்து மீடியாவில் பிகாஸ் ஆல் ஃபிலிம் கிரிட்டிக்ஸ் நீங்கள் படம் பார்த்த பிறகு உங்களோட வியூஸ் வந்து நிச்சயமாக வெளியே போகும் அப்போ ஒரு கான்ஃபிடென்ஸோட எஸ் நாங்கள் வந்து எடுத்துக்கொண்ட முயற்சி எங்கள் மனதளவுலே சிறந்த முயற்சி என்ற நம்பிக்கையுடன் படத்தை போட்டு முதல்ல போட்டு காமிச்சதுக்கு அருண் விஷ்ணுக்கு நான் வந்து வாழ்த்து சொல்லணும் அதோட ஒப்பீனியன் எப்படி வேணா வரலாம் ரைட் டு கிரிட்டிசைஸ் ஃபிலிம் பிலம் மாதிரி ரைட் கோட்டை போட்ட ஃபிலிம் அந்த படத்தை பார்த்து உங்கள் பாசிட்டிவ் அந்த நோட் யுனானிமஸாக சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருந்தால் கூட யுனானிமஸாக பார்க்கும்போது நல்ல படம் அப்படின்னு அது அக்மார் புத்தரை கொத்துனது நீங்க தான் உங்களுக்கு பெரிய வணக்கம் தேங்க்யூ ஸோ மச் அந்த டாக் அங்கிருந்து ஆரம்பிச்சு அந்த ஃபிலம் கிரிட்டிக்ஸ் அப்ரிஷியேட்டிங் நம்பர் சம்திங் இந்த ஃபிலிம்னு நினைச்சது தான் பெரிய ப்ளஸ் தான் அருண் விஷா வந்து நீங்கள் எப்படியாச்சும் அவங்க நன்றி சொல்லி அவங்க என்ன வந்திருக்கிறது அவங்களே பாராட்டுறதுக்கு ஒரு விஷயம் அண்டு என்னை பொறுத்த வரைக்கும் என் பையன் பிரபு ஃபுல்லாக பேசிட்டார் பிரபு நிறைய ஃபுல்லாக அந்த கதையை பற்றி என்ன நடந்தது எல்லாமே சொல்லிட்டார் சொல்கிறது தான் நல்லதுன்னு சொன்னேன் அதுக்காக நீங்கள் சல்மான் காக்கு மாதிரி கண்ணாடி வந்து பின்னாடி சொல்லிட்டான் அவர் அதுக்கு ஒரு சாரி சொல்லி முன்னாடி எடுக்க கண்ணாடி எல்லாத்தையும் நோட்டீஸ் பண்ணிட்டு இருக்கேன் பிரபு அதை எப்படி ஆரம்பிக்க தெரில கே எத்தின் ரெண்டு கேமராமேன் எக்ஸலண்ட் கேமராவுக்கு தான் ஆரம்பிக்கணும் ஏன்னா நான் ஸ்ரீகரேஷன் சொல்லிட்டு இருப்பேன் சில பேர் கேட்பாங்க நிறைய கேமரா மூமெண்ட் இல்லை ரொம்ப நிறையா ஒரு க்ளோரிஃபைடு கேமரா மூமெண்ட் க்ளோரிஃபைடு ஷார்ட்டு பெரிய ட்ராலி க்ரெயின் ட்ரோன்ஸ் இந்த மாதிரிலாம் வச்சு எடுத்த மாதிரி தெரியலேன்னு சொன்னாங்க பட் த ஸ்டோரி இஸ் வித்இன் தட் ஸ்மால் ரெண்டட் ஹவுஸ் அது எப்படி காமிக்கணும் இயக்குனர் எப்படி சொல்லியிருக்காரோ அதை வந்து பேலன்ஸ் பண்ணி ரெண்டு பேரும் எடுத்திருக்கீங்க ஏன்னா வீடு என்ன நடக்கும் அந்த ஸ்பேஸுக்குள்ள எப்படி படம் எடுத்திருக்காங்கன்னா அந்த ஸ்பேஸ் தான் இந்த ஸ்பேஸ்க்குள்ள நடக்கிற கதை எடுத்திருக்காங்கன்றது அங்கிருந்தே கேமராவாக்கு வந்து ஸ்டார்ட் இந்த மாதிரி ஒரு ஃபேமிலி ஸ்டோரி எடுக்கிறதுக்கு வந்து நிறைய தைரியம் வேணும் ஏன்னா எவ்வளவு வந்து சொல்லிட்டாங்க இந்த மாதிரி அதே வயலன்ஸ் இருக்கிற நேரத்தில் இந்த மாதிரி குடும்பமாக கதை எடுக்கிறதுக்கு தைரியம் வேணும்னு சொன்னாங்க பார்ட்லி ட்ரூ இயர்ஸ் என்டர்டெயின்மெண்ட் ஆல்சோ ஒரு டிஃப்ரெண்ட் கைன் ஆஃப் எண்டர்டெய்ன்மெண்ட் அதனால் அருண் விஷா வந்து அந்த கதையை வந்து செலக்ட் பண்ணி இதை பண்ணணுன்ற ஒரு ஆர்வம் வந்து திஸ் இஸ் ஒன்லி அ ஃபேமிலி ஸ்டோரி நினைக்கிற மாதிரி நாலு சாங்கு நாலு ஃபைட்டு இந்த மாதிரிலாம் வைக்கணுன்ற ஒரு ஆர்வம் இல்லாமல் இந்த ஒரு ஸ்டோரியை அவர் நினச்ச மாதிரி ஸ்ரீ என்ன நினச்சிருக்காரோ அதை செய்யணும்னு எடுத்த மனதைத்திற்கு அவர்களுடைய வாழ்த்துக்கள் ஆனால் நீங்கள் பாராட்ட மலை குவித்த பிறகு நாங்கள் வந்து எல்லா ஊருக்கும் போயிட்டு வந்தோம் பாட்டி சார் தெளி மதுரை திருப்பூர் கோயம்புத்தூர் எல்லாம் பார்க்கும்போது அந்த ஆடியன்ஸை போய் பார்க்கும்போது அது ரிலேட் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சு எப்படி நீங்கள் ரிலேட் பண்ணி என்னோட வந்து அன்பு சௌதரர் பழனிக்குமார் இந்தமாதிரி எனக்கு ஃபோன் அவர் தான் அவங்க எல்லாருமே ஃபோன் பண்ணி இந்த படம் நல்லா இருக்குன்னு சொல்கிறேன் நார்மலி நான் வந்து ஃப்ரெஷ்ஷோ முடிகிற வரைக்கும் அவன் பயந்துட்டே இருப்பேன் நான் ரைட் ஃப்ரம் மை ஃபார்ட்டி இயர்ஸ் ஆ மை கேரியர் ஏன்னா அவங்க படம் பார்த்துட்டு என்ன நினைக்கிறாங்கன்னு நான் தெரிஞ்சுன்னு ஆசைப்படுறேன் இந்த படம் பார்த்த உடனே அவங்க சொல்லும்போதே ஒரு புத்துணர்ச்சி அதுக்கப்புறம் ஆடியன்ஸ் எப்படி ரிசீவ் பண்ணுறாங்க நம்ம கையில் கிடையாது குட் ப்ராடக்ட் தென் அவு தி அப்ரிஷியேட் ஆகிட்டு அவங்க என்ன பண்ணால் அவங்க யூஸ் இருக்கலாம் அந்த விதத்தில் இந்த கதையை வந்து ஸ்ரீ சொல்லும் போது எனக்கு இது ரிலேட் ஆமான்ற கேள்வி நான் தொடர்ந்து கேட்டே இருந்தேன் ரிலேட் ஆகிட்டு அந்த படம் வந்து எக்ஸப்ட் ஆகான்னு சொன்னேன் அந்த அந்த விதத்தில் ஸ்ரீகணேஷ் கன்விக்ஷன் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் அவன் ஒரு ஸ்வீட் ஆர்டர் டிக்டேட்டரில் லீக் வாங்கியன்னு சொல்லிட்டேன் அவர் சொல்கிறது வந்து செய்யணும் அவ்வளோதான் அது யாராக இருந்தால் என்ன வருகிறத பார்த்தேன் ஒரு சிவாஜி தான் இப்போ இருந்தேன்னா அதே தான் சொல்லியிருப்பாரு போய்றாங்க நான் அளவுக்கு ஸ்ட்ரிக்ட் பர்சன் அண்ட் டிசிப்ளினரி த கோ அண்ட் அந்த புக்கை போட மாட்டேன் எப்படியே பிடிச்சிங்களா அப்படிதான் தான் வச்சிருக்கான்னு தெரியல ஸ்கிரிப்ட் யாரும் திரேடி போயிடுவாங்க சரத்தில் அப்படியே வச்சுக்கிட்டே இருப்பார் அவருடைய உருவம் அப்படி அப்படியே இப்படியே இருக்கார் அவர் மனோபால மாதிரி அந்த மாதிரி அது ரொம்ப க்ளோஸ் டு ஒரு ஹார்ட் அந்த ஸ்கிரிப்டை வச்சு என்னை வந்து கதை சொன்ன பிறகு ஐ லைட் ஏன்னா லைக்னா இதுபோல் படங்கள் சொல்லணும்னு அவர் நினைக்கிறதே வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம் அதை வந்து ஃப்ரெண்ட்லி சக்சீடு அவர் முத மொதல் பார்க்கும்போது உறுதி ஆட்டம் ஷூட்டிங் வந்து மதுரையில் நடந்துகிட்டு இருந்தது அங்கே ராதிகா வாசு ஒர்க்கிங் டேரக்டர் இருக்குன்னு பார்த்துட்டே அந்த இறச்சும் சத்தம் போட்டு பேசிகிட்டு இருக்கானான்னு தேடி பார்த்தா இங்கே கிடையாது அப்புறம் வந்து ஒருத்தர் ஒருத்தப்பே சுருக்கி இப்படி உட்காந்துட்டார் கூட்டம் அவர் தான் டேரக்டர் அப்புறம் பார்த்தா வந்தார் அதே மாதிரி தான் அவர் சத்தமே போட்டு பேச மாட்டார் சத்தம் போட்டு பேச மாட்டார் சத்தம் போட்டான்னா யாராலையும் பேச முடியாது அந்த அளவுக்கு இருந்தார் திஸ் இஸ் அவர் ஃபேமிலி அதனால ஜாலியாக போனாங்களாம் அப்புறம் அஃப்கோர்ஸ் இங்கே இருக்கார் அன்பு சகோதரர் மியூசிக் எக்ஸ்டென் அவன் வந்து இது வந்து லைஃப் இந்த படத்தில் வந்து ஒரு லைஃப் அப்படின்னா நடித்ததுக்கு வந்து லைஃப்னா மியூசிக் ஸ்கூல் தான் நான் கேட்டு இந்த வாட்ச் அவர் பிடிச்சுன்னு சொன்னார் அந்த வாட்ச் அவர் கொடுத்துறேன்

இப்போ பார்த்தேன் நீங்கள் தோனி பெரிய பெரியாத மாதிரி வைக்கணும் சுப்பன் கெல் பேர் ஸோ அது ஒன்று தென் ஆஃப்கோர்ஸ் அருண் விஷா சொல்லிட்டேன் இல்லை சொல்லிட்டேன் தேவியானி தேவியானி ரொம்ப ஸ்வீட்டாக அவ்வளோ தூரம் பேசி நான் பார்த்ததே கிடையாது இட்ஸ் ஆல்வேஸ் வெரி குவாய்ட் வந்து டேரக்டர் ஆனால் பேசினாங்கண்ணா ஏன்னால் எப்படியும் அடுத்த படம் வந்து அருண் விஷா வந்த ஃபிலிம் தட் இஸ் மேக்கிங் நிறைய படம் பண்ணுறாரு அந்த தேவியானி நடிப்பில் நானும் சித்தார்த்தம் ஆன்ரெடி காட்சி கொடுத்துட்டோம் அது வந்து அவங்க டைரக்ட் பண்றதுக்கு நாங்க ஒப்புதல் தெரிவிச்சிட்டோம் ஸோ டிபெண்ட் ஆன் வென் அருண் இஸ் கோயின் டு ப்ரொடியூஸ் அண்ட் வென் தேவன் இஸ் கோயின் டு டைரக்ட் ஆல்ரெடி நான் நடிக்க தயார் அப்புறம் அருண் விஷோ ஒரு படத்தில் நடிக்கிறான்னு சொல்லியிருக்கேன் அது அது உண்மை ஏன்னா அப்படிதான் பாத்தீங்கன்னா சிரித்த முகத்தோடு இருக்கிறனால எங்களோட லவ்லி சாம் நடிக்கலாம் அவங்களும் நடிக்கலாம் நீங்க ஏற்கனவெல்லாம் நடிக்கிறாங்க நீங்க நடிச்சா என்ன நல்லா இருக்கு அதனால் எங்கள் படத்துக்கு அடுத்த படத்துக்கு சார்ஜ் கொடுக்க விட்டாதீங்க ரெண்டு படம் எடுத்து பாருங்க நினைங்க அப்புறம் சித்தார்த் நான் அப்படி லைனில் வந்துடுறேன் சித்தார்த் இஸ் வெரி ஸ்வீட் இன்டெலிஜென்ட் வாண்டர்ஃபுல் காய் அது ஃபர்ஸ்ட்டு ரொம்ப இன்டெலிஜெண்ட்டாக பேசுவார் அவ்வளோ அறிவு நம்ம கிடையாது என்ன பண்ணலாம் சரி மேட்ச் பண்ணுறளோ ஏதாச்சும் பேசணும் சரி புத்தகத்துலாம் படிக்கணுமா இன்னெல்லாம் ரெஃபர் பண்ணோம் என்சைக்ளோபீடியா போயிட்டு கற்றுக்கணுமா ஓ கேப்லரி தெரிஞ்சுக்கணுமா இந்த அளவெலாம் திங்க் பண்ணிட்டு போனேன் நாங்கள் அப்படிலாம் ஒன்றும் இல்லை

அட்லீஸ்ட் அவர் எஃபர்ட் இஸ் கல்பினேட்டட் இன் டு அ குட் ஃபிலிம்னு நினைக்கிறேன் ஏன்னா அது தைரியமாக சொல்லலாம் ஏன்னா தி காம்ராட்ரி தட் என்ஜாய் அது சித் அண்ட் அவர்லி பீங் டைரக்டர் மெட்டீரியல் கிவன் சித்தாரம் கொடுத்த பிறகு அண்ட் ரெண்டு பேருக்குள்ள கூட பேசிக்கும் போய் எதுவும் சொல்லணும்னா நான் சித்தார்த்தம் போய் சொல்கிறேன் சிதார்த்து கணேஷ்கிட்ட போய் சொன்னால் என்ன சொல்கிறாரு நீ சொல்லுங்க பஸ் விட் ரைட் கோல்ட் சைட்டு மாறார் அவர் தெரியும் அந்த போய் சொன்னால் நடக்காதுன்னு தெரியும் யோ ரைட்டு செய்யட்டும் நானும் போய் சொல்லுவேன் நைட் டைம்லி ஃபைவ் மினிட்ஸ் ஓகே கணேஷ் இது மாதிரி இந்த டைமாகில் இந்த மாதிரி சொல்லிவிட்டோமா சரி சார் நான் நடக்குது சார் சொல்லிடுங்க சார் ஆமாம் அந்த லைனை வந்து நான் மெமரைஸ் பண்ணிட்டு எப்படி நடிக்கலான்னு போய் கேமரா செட் பண்ணுற டி கே பாகுங்கன்னு நடக்கும்போது நீங்கள் ஓடி ஒரு ஒன் செகண்ட் கரீ சார் நான் எழுதி இதை படித்து சொல்லிடுங்க சார்

இந்த ட்ரான்ஸ்ஃபார்மேஷன் இந்த மெனக்கடல் எல்லாம் கைட்ற ஆர்டிஸ்ட் எதனா அப்கோர்ஸ் நெக்ஸ்ட் ஐட்டா ரொம்ப சென்னாக தமிழ் தமிழ் மாற்றாட் தான் நெக்ஸ்ட் டைம் டப்பிங் படிக்கிறேன் அதுதான் பிரியம் பிரமாளம் கன்னட படம் பார்த்த படம் எல்லாமே சேர்த்துட்டான் வெரி வெல் அதாவது ஒரு ரியலிஸ்டத்துக்கு பக்கத்துலேயே இருப்பாங்க ரியலிஸ்டத்து பக்கத்துலேயே அந்த அந்த என்ன சொல்லப்பட்டது அந்த கதை அதுக்கு ஒன்றி நடிக்கக்கூடிய ஒரு திறமை வாய்ந்த நடிகை நம்ம சிவசேகோன்னு ரீச் கிரேட் ஹைட்ஸ் அப்புறம் அஃப்கோர்ஸ் ரீதா ஸ்டாண்டரி பர்ஃபார்மர் அது வந்து அவங்களே சொல்லியிருக்காங்க ஒரு சீனில் அவங்க பெர்ஃபார்ம் பண்ணும்போது நாங்கள் அங்கே நிற்கிறோம் அவ்வளோதான் அ டாப் ஆக்டர் ரீசன்ட்லி பென் தர் இஸ் அ ஆஃப் டோன் திங் தர் இஸ் நிங்ஸ் யூ கேன் ரெஸ்ட் ஆர் யூ ஆர் டேக் அ பிரேக் மொனலாகனா பெரிய வசனம் தனிப்பாக ஒரே ஒரேத்தர் ஒருத்தர் பேசிகிட்டு இருக்கும்போது நாலு ஆர்டிஸ்ட் அங்கே இருந்தால் உங்களுக்கு அது பிரேக்குன்னு எடுத்துக்காதீங்க வாட்ச் ரியாக்ட் அண்ட் வாட் எவர் யூ கேன் டூ வித்இன் த அந்த சீன்குள்ளே என்ன பண்ண முடியும்னு யோசிச்சு பாருங்க ஈவி ஒரு ரியாக்ஷன் தோதுங்கன்னா ஃபர் மொனலாக் அப்படின்னு சொன்னப்பாங்க அந்த மாதிரி அவங்க நடிக்கும் போது வி ஜஸ்ட் அந்த இமோஷன் கூட கொண்டு போயிட்டாங்க சீன் வாட்ச் பர்ஃபார்ம் பார்த்துருப்பீங்க எல்லாருமே பார்க்காதவங்களுக்கு எடுவான் ஸ்பாய்லர் அதனால அது வந்து ரொம்ப நேச்சுரலாக பண்ணாங்க வெரி த மாதிரி ஃபைட்டிங் வெரி வெல் திங் ஃப்ரெஸ்ட்ரேஷன் எல்லாருமே ஒன்ஸ் அகைன் தேங்க் யூ ஆல் என்னை பொறுத்த வரைக்கும் என் வாழ்க்கையில் சித்தார்த்த வாழ்க்கையில் இருக்க பலரின் வாழ்க்கையில் உங்களுக்காக கடந்து வந்த பாதையை பக்கம் அந்த வெறிப்படியாக வெறி வெரி ஸ்மால் பிக்ரிங் ஏற்கனவே இப்போ இருக்க எல்லாரும் எனக்கு தெரியும் பிரகாஷ் முடிச்சுட்டு இருக்கனால அதுவும் பிரச்சனை கிடையாது நார்மலாக கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்பீங்க சாப்பிட்டவங்க ரொம்ப மயக்கத்தை சாயஞ்சு இருப்பீங்க நீங்கள் தியானத்தில் இருக்கீங்கன்னு நான் எடுத்துகிட்டு இருந்தேன் தான் ஒரு நாள் தெரிஞ்சு நீங்கள் தூங்கி இருப்பீங்க அதனால் ஸோ ரியலி வெரி ஹாப்பி அண்ட் ரைட் ஃபோர் த பிகினிங் யூ ஹவ் சப்போர்ட்டட் மீஸ் எ பர்சன் அண்ட் நவு யூ ஆர் சப்போர்ட்டிங் ஆல் அஃப் அது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் நன்றி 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 உங்களுக்கு எவ்வளோ நன்றி சொன்னாலும் மிகையாகாது அப்படி அளவுக்கு இந்த படத்தை நீங்கள் கொண்டாடி இருக்கீங்க நீங்கள் ரீச் பண்ணிடுங்க முதல்ல இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எஸ் அ குட் ஃபிலிம் டு கோன்சி யூ மேக் எ ஒன் டிசிஷன் சொன்னதுக்கு மீண்டும் ஒரு என் சிறந்த ஆழ்த்து என் வணக்கத்தை தெரிவித்து உழைப்பார்வை உயர்ந்த தத்துவத்தை மீண்டும் உங்களிடம் சொல்லிவிட வருகின்றேன் நன்றி வணக்கம்